ஹாய் ட்ரீமர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான மீன் குழம்புங்க. இது எங்கள் பாட்டியோட ரெசிபி. நான் எங்கள் அம்மா அண்ட் சித்திக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். அப்புறம் நல்ல பழுத்த தக்காளியை கையாலேயே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய், ஒரு வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக சீரகம். அதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது கூடவே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சில்லி தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அப்புறம் நான் இன்றைக்கி நெத்திலி மீன் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த சட்டியில் மீன் வைக்க போகிறோமோ அதில் ஃபஸ்ட்டு மீனை நல்லா கழுவி சேர்த்துக்கிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா, தேவையான அளவு தண்ணி, உப்பு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல புளி, தக்காளி, அதெல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்க போகிறோம். அது நல்லா வற்ற வச்சிடலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், அது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் சேர்த்து எடுத்து இறக்கி பாருங்க. செம்ம சுவையான மீன் குழம்பு தயாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.